நான் உங்க SKR bikes வந்து கார்த்திக் ராஜா பேசுறேன். இன்னைக்கு நம்ம SKR ஹோம்ஸ்ல 1100 சதுரடியில பிரம்மாண்டமான ஒரு புது பொலிவோட ஒரு வீடை போய் பார்க்க போறோம். பார்த்துட்டு இருக்கிறது 1100 சதுரடியில் உள்ள வீடு, நம்ம சொன்ன வீடு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த வாசல் இருக்கு. வடக்கு பார்த்த வாசல் இருக்கு. காமராஜ் நகர்ல லட்சுமி நகர்ன்ற ஏரியால இருக்கு. உள்ள வாங்க, அப்படி வீடியோ உங்களுக்கு ஃபுல்லா வீடியோ ஃபர்ஸ்ட் காமிக்கிற வீடியோல. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு போர்ட்டிகோ பாத்தீங்கன்னா நல்லா பிரம்மாண்டமா இருக்கு. ஒரு 5 டூ வீலர் நிப்பாட்டலாம். 20க்கு 10 பிரம்மாண்டமான ஹாலு. அப்படி உள்ள வந்து பாருங்க. ஒரு பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலி இருந்தா கூட நீங்க அப்படியே தங்கிக்கலாம். ஸோ அந்த அளவு தரமா இருக்கு. அப்படியே பாருங்க, ஹாஸ்பிட்டல்ல எப்படி இருக்குமோ அந்த அளவு வலு வலு வலுவலுன்னு உங்களுக்கு பட்டி பார்த்து பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. எல்லாமே பிராண்ட் நியூ தான், எல்லாமே நல்லா தரமா இருக்கு. கதவு ஃபுல்லா தேக்கதவு தான். அப்படியே காமிங்க. அடுத்தது கிச்சன் பாத்தீங்கன்னா கிச்சன் நல்ல குவாலிட்டியா இருக்கும். அப்படியே வந்து காமிங்க, நல்லா பெருசு, full and full tiles with கிரானைட்டோட போட்டிருக்கோம். இதையும் பின்னாடி கொஞ்சம் இடங்கள் இருக்கு, அதையும் பாருங்க. இதுவும் பாத்தீங்கன்னா நம்ம இடம் தான். ரெண்டு ரூம் இருக்கு. ரெண்டு ரூம்லயுமே அட்டாச் பாத்ரூம் இருக்கு. ரெண்டு ரூம்லயுமே அட்டாச் பாத்ரூம் இருக்கு. அப்படியே வந்து இப்ப காமிங்க. இது ஒரு ரூமு. ஸோ இந்த ரூமுக்கு உங்களுக்கு இது அட்டாச் பாத்ரூம். இதை காமிங்க. இது உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோட இருக்கு இந்த ரூமுக்கு. ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா இதுல சுத்தி எல்லாமே வென்டிலேஷன் இருக்கு. இப்ப நம்ம பாத்தீங்கன்னா சுத்தி வென்டிலேஷன் கொடுத்துருக்கோம். ஸோ எல்லா சைடும் ஓப்பன் வந்துருக்கும். ஹால்லேயே உங்களுக்கு ஜன்னல் வந்துடும், அந்த ரூம்லயே ஜன்னல் வந்துடும். சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு சந்து பாதை மாதிரியே கொடுத்துருக்கோம். அப்படியே காமிங்க, இதை காமிங்க பாருங்க. எல்லாமே நல்லா பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்கும். ஒரு சின்ன ஸ்கிராட்ச் எதுவுமே இருக்காது. எல்லாமே நல்லா தரமா. அப்படி பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல இந்த அளவு ஒரு 1100 ஸ்கொயர் ஃபீட் உள்ள வீடு மினிமம் புது வீடு கட்டுறால் பாத்தீங்கன்னா 80 லட்சம், 70 லட்சம், 85 லட்சம் அப்படின்ட்டு அவங்க இஷ்டத்துக்கு ஒரு ரேட் சொல்லுவாங்க. 1100 சதுரடிய வெறும் 43 லட்ச ரூபாய் தர்றோம். 43 லட்ச ரூபாய் தான் மொத்தமே இந்த வீடு ரேட்டே சொல்றோம். ஓவரால் 3.15 சென்ட் டோட்டல் ஏரியா. அதுல பில்டிங் 1100 சதுரடி, கிட்டத்தட்ட 1280 சதுரடியில 1100 சதுரடி வீடே இருக்கு. வெளியில மார்க்கெட்ல போய் விசாரிச்சீங்கன்னா சதுரடி 6500 ரூபா சொல்லுவாங்க. 6500 எவ்வளவு வரும்? 1100 சதுரடிக்கு இந்த வீட்டோட விலை 70 லட்ச ரூபா சொல்லுவாங்க. நாங்க உங்களுக்கு சொல்ற விலை வெறும் 43 லட்ச ரூபான்னு சொல்றோம். சதுரடி 4500 ரூபா சொல்லல, அதோட குறைச்சு தான் சொல்றோம். ஸோ வாங்க, ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணுங்க. பெஸ்டா பண்ணி தர்றோம். வீடு தரமா இருக்கு. வடக்கு பார்த்த வாசல் கிடைக்காது. வாங்க, பெஸ்ட் ரேட்டுக்கு பண்ணி தந்துடுறோம். Thank you.
வணக்கம். நம்ம SKR HOMES இந்த வீட்டை பற்றி சொல்றதா இருந்தால் ஃபர்ஸ்ட் விஷயம், ஒரு வீடு வந்து ரோட்ல இருந்து 4 அடி 5 அடி ஹைட்ல இருக்கு. இது பெரிய ப்ளஸ். எத்தனை வருஷம் ஆனாலும், எத்தனை தடவை ரோடு போட்டாலும், எவ்வளவு மழை பெஞ்சாலும் இந்த வீட்டுக்கு எந்த ஒரு சேதாரம், எந்த ஒரு பாதிப்பு வராது. அடுத்தப்பறம் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் போர் போட்டிருக்காங்க. போருமே வந்து நல்ல போர், 24 ஹவர்ஸ் தண்ணி வர அளவுக்கு அதில் அவ்வளோ நல்லா செஞ்சிருக்காங்க, செஞ்சிருக்கிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இன்டீரியர் டெக்கரேஷன் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. காற்று வெளிச்சமும் அவ்வளோ பக்காவாக இருக்குது. எல்லா பக்கமும் ஜன்னல் இருக்குது, எல்லா பக்கம் வெளிச்சம் இருக்கு, காத்தோட்டமாக இருக்குது. பில்டிங் பார்த்தீங்கன்னா அனுபவமானவங்களுக்கு தெரியும். இந்த பில்டிங் வந்து எல்லாம் முக்கால் லட்சம் ரூபா பில்டிங் கட்டியிருக்காங்க. ஒரு ரெடிமேட் வீடு மாதிரி இல்லாமல் ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸ் ரொம்ப பக்காவாக கட்டியிருக்காங்க.
இன்டீரியர் ரூம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு. அது மட்டும் இல்லை, மாடி போய் பார்த்தீங்கன்னா அப்படியே பில்டிங் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். மாடியில் வந்து பில்லர் எடுத்து வச்சிருக்காங்க, மேலே பில்டிங் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம மேலே உங்களுக்கு மொட்டை மாடி காமிக்க போகிறோம். அப்படியே வந்து பாருங்க, பெரிய மொட்டை மாடி. ஏன்னா 1100 ஸ்கொயர் ஃபீட்னால நல்லா பெருசாக இருக்கும். ஸோ இந்த வீடு வேணுங்கிற ஆளு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. சார் எனக்கு லோன் போட்டு கொடுங்க, எதுனாலும் பண்ணி கொடுத்துடலாம். ரெடி கேஷ்னாலும் பண்ணிக்கலாம், லோன்னாலும் உங்களுக்கு பேசி வாங்கி. 1100 சதுரடி 43 லட்ச ரூபா சொல்கிறோம். 1100 சதுரடி வித் பில்டிங்கோட சேர்த்து. இந்த ரேட்டுக்கு இன்னைக்கு மதுரையில் கார்பரேஷன் லிமிட்ல கிடைக்குமான்னு தெரியல. ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு ஆளுக்கு தான் நான் தர முடியும். ஸோ வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவோம். Thank you.